ஒவ்வொரு கோவிலும் ஒரு கதை சொல்லும். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அமைஞ்சிருக்க இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவில் என்ன கதை சொல்லுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. என்னோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்போல்லாம் நான் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு ரீச் ஆகும். ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில் சென்னையிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலையும், காஞ்சிபுரத்துலேருந்தும் 40 கிலோமீட்டர் தொலைவிலையும், தாம்பரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஸ்ரீபெரும்புதூர்னு சொன்னால் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஸ்ரீ ராமானுஜர் தான். அவர் அவதரித்த புண்ணிய பூமி தான் இந்த ஸ்ரீபெரும்புதூர். ஆனால் ராமானுஜர் பிறப்பதற்கு முன்னாடியே இங்கே ஒரு முனிவர் தன்னோட கடுமையான தவத்தின் பலனா இந்த ஆதிகேசவ பெருமாளோட நேரடி தரிசனத்தையும் பெற்றிருக்காரு. அந்த கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லைனா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜபால முனிவர்னு ஒருத்தர் தனக்கு எழுந்த சந்தேகத்துக்கு விடை தேடுற விதமாக பல ஊர்களுக்கும் போய் கடுமையான தவங்கள் புரிகிறாரு. கடைசியாக அவர் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு வந்து அந்த குளக்கரையில் அமர்ந்து கடுமையான தவங்கள் புரிகிறார். அந்த தவத்தின் பலனா ஆதிகேசவ பெருமாள் முனிவர் முன்னாடி தோன்றி என்னை சரணடைந்தவர்களுக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்றாரு. ஏன்னா முனிவருக்கு எந்த தெய்வ வழிபாட்டால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதான் கேள்வியா இருந்துச்சு. அதனால தான் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க இந்த ஆதிகேசவ பெருமாளை பக்தர்கள் மனமுருகி வழிபட்டால் அவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு மோட்சம் கிடைக்கணும் அதீதமாக நம்புகிறாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு பல்லவர்களும் சோழர்களும் விஜயநகர அரசர்களும் பல தொண்டாற்றி இந்த கோவிலை வந்து மெருகேற்றிருக்காங்க. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். கிபி 6ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் தொடக்கத்தில் இந்த கோவிலில் சின்னதாக ஒரு ஆலயம் அமைச்சு அதில் பெருமாளை வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு சோழர்களும் விஜயநகர அரசர்களும் கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோவிலில் ராஜகோபுரங்களும் மண்டபங்களும் மற்ற கடவுள்களுக்கு தனித்தனியே பரிகாரங்களும் அமைத்து கோவிலோட கட்டிடக்கலைகளை மெருகேற்றிட்டாங்க. இதற்கு பிறகுதான் கிபி 11ஆம் நூற்றாண்டுல ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் அவதரிக்கிறார். இந்த ஒரு உதாரணத்தை வச்சு தான் இந்த கோயில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. பல பேருக்கும் இங்கே இருக்க ஆதிகேசவ பெருமாள் தான் ஸ்ரீராமரோட குலதெய்வம்னு தெரியாது. தெரியலைன்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவில் வாசல்ல இருக்க 4 தூண்கள் சிவபூத தூண்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சன்னதி வந்து ராமானுஜர் அவதரித்த இடம்னு சொல்லி இதுக்கு தனியாக வந்துட்டு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. இதில் ராமானுஜர் மற்றும் அவரோட சீடர்கள் முறையாக கல்வியும் வேதமும் பயின்று வைணவ மதத்தை வந்து உலக அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பெரிய பங்காற்றி இருக்காங்க.
ஸ்ரீ ராமானுஜரோட ஆன்மீக புரட்சியில் முக்கியமான ஒன்று, திருப்பதி மலை மேலே இருக்கிறது முருகனா, சிவனா, காளியா இல்லை பெருமாளா அப்படின்றத சந்தேகத்தை தீர்த்து வச்சு சமரசம் பண்ணது தான். அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டில் சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் தமிழர்களோட வடக்கு எல்லை வேங்கடம்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். ஆனாலும் காலப்போக்கில் வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் அந்த மலை மேலே இருக்கிறது யாருன்னு சொல்லி ஒரு பெரிய சண்டையே நடந்துட்டு இருக்கும். அதை தீர்க்கறதுக்கு ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ராமானுஜர் திருப்பதி போயிட்டு அங்கே ஒரு வழிமுறையை வந்து பயன்படுத்துவார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவரோட அந்த வழிமுறையில் திருப்பதியோட கருவறைக்குள்ளார சிவனோட சூலாயுதத்தையும் விஷ்ணுவோட சங்கும் சக்கரமும் வந்து போட்டுட்டு கதவை சாத்திடுவாங்க. அடுத்த நாள் எல்லாரும் முன்னாலேயும் அந்த கதவு திறக்கப்படும். அப்போது அந்த சங்கும் சக்கரமும் அங்கே இருக்க சிலையில போயிட்டு ஒட்டியிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து சைவர்கள் அங்கே இருக்கிறது வந்து பெருமாள் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துப்பாங்க. இந்த மாதிரி பல அரிய தொண்டுகளை ராமானுஜர் தன்னோட வாழ்நாளில் வைணவ மதத்திற்காக செஞ்சிருக்காரு. அதோட சிறப்பும் இந்த கோவிலை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. அது போக இந்த கோவிலில் பெருமாளோட அவதாரங்கள் 108 ஒவ்வொரு கோவில்லையும் பெருமாள் எந்த அவதாரத்தில் இருப்பார், எந்த பேர் சொல்லி பெருமாளை கூப்பிடுவாங்கன்றதையும் வந்து தெளிவாக சித்திரமாக வரைஞ்சிருப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பெருமாளோட கோவிலில் பெருமாளுக்கு எதிராக கருடாழ்வார் இருப்பாருன்னு. ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் ஸ்ரீ ராமானுஜர் வந்து இருப்பார். அந்த ராமானுஜர் சன்னதியில் இருக்க சிலையை ராமானுஜரே தன் கைப்பட செதுக்கிக்கிட்டாருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தாகணும். அது அவர் தான் செதுக்கிக்கிட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா தூண்களும் பல்லவர் காலத்தில் வந்து செதுக்கப்பட்டது. பல்லவர்கள்னாவே சிற்பக்கலைக்கு பெயர் போனவர்கள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் ஒவ்வொரு தெய்வத்தை பற்றியும் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அது போக இந்த கோவிலில் நிறைய இடங்களில் கல்வெட்டுகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக அது எங்கே இருக்குன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலின் மூலவர் ஆதிகேசவ பெருமாள் தாயார் எத்திராஜவல்லி அம்மையாருடன் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலோட கருவறைக்குள்ளார சூரிய ஒளி புகுந்து பிரகாசிக்கிற மாதிரி இந்த கட்டிடக்கலையை வந்து பல்லவர்களும் சோழர்களும் விஜயநகர அரசர்களும் செதுக்கியிருப்பாங்க. நீங்களே அந்த காட்சியை பாருங்கள். சூரிய வெளிச்சம் கோவிலோட கருவறைக்கு விழுகிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. இந்த கோவிலோட வரலாற்றை பற்றியும் அதோட சிறப்புகளை பற்றியும் விரிவாக பார்த்தாச்சு. இந்த கோவிலில் கொண்டாடப்படுற முக்கியமான பண்டிகைகள் என்னென்னன்றதையும் பார்த்துடலாம். இங்கு ஏப்ரல் மாதத்தில் நடைபெற தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக ராமானுஜருக்கு தனித்தேரும், ஆதிகேசவ பெருமாள் மற்றும் தாயார் யாதவவல்லிக்கும் தனித்தேரும் வந்து இழுக்கப்படும்னு சொல்கிறாங்க. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிட்டு பெருமாளோட அருளும் பெறுறாங்க. அது போக மார்கழி மாசத்துல வர வைகுண்ட ஏகாதசி திறப்பும் இங்கே வெகு விமர்சையாக கொண்டாடப்படும்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலோட குளம் அனந்த சரசுன்னு சொல்லி அழைக்கப்படுது. கோவிலுக்கு வர எல்லா பக்தர்களும் முதல்ல இந்த குளத்துல நீராடிட்டு தான் பெருமாளை தரிசனம் செய்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஆதிகேசவ பெருமாள் பற்றியும் ராமானுஜர் இந்த கோவிலுக்கும் வைணவ மதத்துக்கும் ஆற்றின தொன்று பற்றியும் நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.